நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம சப்ஸ்கிரைபரோட நேம் வச்சு தான் ஸ்டோரியே க்ரியேட் பண்ணுவோம். ஆனால் நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டது என்னென்னா, ரியல் லைஃப் இன்சிடெண்ட் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்களோட ரியல் லைஃப் இன்சிடெண்ட்டும் ஷேர் பண்ணாங்க. இனிமேல் நம்ம சேனலில் ரியல் லைஃப் இன்சிடென்ட் வீடியோஸும் வரப்போகுது. உங்கள் லைஃப்பில் நடந்த ரியல் லைஃப் ஹாரர் இன்சிடெண்ட்டை எனக்கு இன்ஸ்டாகிராமில் சொன்னாலும் சரி, இல்லைன்னா கமெண்ட்டில் சொன்னாலும் சரி, உங்கள் ஸ்டோரி அடுத்ததாக வரும். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்துட்டீங்கல்ல? புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. So once again welcome to my channel. இது உங்களோட Chaaru's Horror Files. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி பற்றி கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாவது கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் பூச்சாண்டி ஸ்டோரிஸ். நம்ம சின்ன வயசில் நிறைய அடம் பிடிச்சிருப்போம். அப்போது நம்ம அம்மாலாம் நம்மளுக்கு பயம் காட்டி சோறு ஊட்டியிருப்பாங்க. அந்த பயத்தோட முக்கிய அங்கமாக இருக்கிறது தான் இந்த பூச்சாண்டி. நம்ம பாலாவும் சின்ன வயசில் தூங்குறதுக்கு ரொம்ப அடம் பிடிப்பானா, நைட்டு நேரம் தான் ரொம்ப விளாடுவானா. ஸோ அவங்க அம்மா பூச்சாண்டி கதை சொல்லி தான் அவனை தூங்கவே வைப்பாங்களாம். ஆனால் நம்ம பாலா தான் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஸ்மார்ட்டாச்சே. அவன் எங்கம்மா பூச்சாண்டி காணோம், நைட்டு தூங்கலைன்னா பூச்சாண்டி வரும்னு சொன்னீங்க, இன்னும் காணோம் அப்படின்னு கேட்டதால் அவங்க அம்மா மண்பானையை கவுத்து வச்சு அதுக்கு மேலே வெள்ளை சேலையை பொத்தி விடுவாங்களாம். அது தூரத்துலேருந்து பார்க்குறப்போ ஒரு பூச்சாண்டி க கதவுக்கு பின்னாடி எட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்குமா. அதை பார்த்து பயந்த பாலா நைட்டு உடனே தூங்கிடுவானா, அந்த உருவம் வர்றதுக்கு முன்னாடியே. இதே ஒரு நாள் அந்த மண்பானை செட்டப் பண்ணுறதுக்கு அவங்க அம்மா மறந்துட்டாங்க. பட் இருந்தாலும் பாலா தூங்கிடுவான், அப்படி இல்லைன்னா இன்றைக்கி ஒரு நாள் சமாளிச்சிடலான்னு நினச்சாங்க. ஆனால் அன்னைக்கு தான் பாலா லைஃப்பில் ஒரு முக்கியமான இன்சிடெண்ட் நடந்தது. அவங்க அம்மா எப்பயும் போல் பாலாவை தூங்க வச்சுட்டாங்க. ஆனால் யதார்த்தமாக ஜன்னல் பக்கம் பார்க்குறப்ப தான் ஏதோ ஒரு உருவம் அவங்களே பார்த்துட்டு இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அது என்னன்னு ஜன்னல் கிட்ட போய் பார்த்த அவங்க அம்மாவுக்கு பயங்கரமான ஷாக். என்னென்னா அவங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சது வெள்ளையாக ஒரு உருவம் கால் இல்லாமல் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தது தானா. நம்ம பாலா இந்த ஸ்டோரி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப சிஐடி வேலைலாம் பார்த்து ஒரு விஷயம் கண்டுபிடிச்சாராம். அது என்னன்னா, அது அவங்களோட பாட்டி வீடாம். அந்த வீட்டுக்கு பின்னாடி ஒருத்தவங்க மர்மமான முறையில் இறந்து போயிருந்தாங்களாம். அவங்க ஆத்மாவை நிறைய பேர் பார்த்ததா சொன்னாங்களாம். பட் மொத ஆளாக ரொம்ப கிட்ட பார்த்தது அவங்க அம்மா மட்டும்தானா.